ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வந்து நைட் டின்னருக்கு வந்து நாங்கள் ஒன்று செய்ய போகிறோம். சூப்பர் ஐட்டமாக என்னன்னு பார்க்கலாம். இது வந்து ஸ்நாக்ஸாகவும் சாப்பிட்லாம், நைட் எப்பயாவது டின்னருக்கு கூட செஞ்சுக்குவேன் ஃப்ரெண்ட்ஸ். சாப்பிட்டுட்டு நல்லாயிருக்கும். நீங்களே பாருங்களேன் என்ன பண்ணுறோன்றது. ஸ்நாக்ஸ் ஐட்டமாகவும் மெயினாக வந்து எல்லாருமே வந்து ஸ்நாக்ஸ் ஐட்டமாக தான் பார்ப்பாங்க. நாங்கள் வந்து டின்னருக்கும் எப்பயாவது செய்வோம். சரி, என்ன செய்கிறோன்றதை வாங்க ஃப்ரெண்ட்ஸ் வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். அம்மு பல்லி. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ ஐயோ கடுகு காணுமே. இதில் ஒரு முறை ஏதோ கடுகு இங்கே இருக்குது, எடுத்துக்கோ. கடுகு காணுமே, ஒரு முறை சொன்னாங்க இருக்கு. ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வந்து நம்ம என்ன பண்ண போகிறோம்னா நைட்டுக்கு உப்பு கொழுக்கட்டை, உப்பு உருண்டைன்னு சொல்லுவோம் ஃப்ரெண்ட்ஸ். உப்பு உருண்டைன்னு சொல்லுவோம். நிறைய பேருக்கு இது தெரியும். இதுதான் வந்து இன்னைக்கு நைட் டின்னருக்கு பண்ண போகிறோம். இதுக்கு வந்து நம்ம அரிசி அரைச்சி வச்சிருக்கிறேன். எப்பயுமே வந்து கொஞ்சம் இந்த மாதிரி அரிசி அரைச்சி வச்சுக்குவேன். இதில் என்னென்ன இருக்குதுன்னு வந்தால் ஒரு பங்கு பச்சரிசி, ஒரு பங்கு வந்து புழுங்கல் அரிசி ஃப்ரெண்ட்ஸ். அந்த மாதிரி வந்து அரைச்சி வச்சுக்குவேன் எப்பயுமே. இடியாப்பம், இந்த மாதிரி கொழுக்கட்டை அதெல்லாம் எல்லாமே இந்த மாவில் செய்யலாம். வீட்டில் வந்து நம்ம அரிசி நல்லா கழுவி வெயிலில் காய வச்சு மிஷினில் கொடுத்து அரைச்சிட்டு வந்தது. இதை வந்து நம்ம எடுத்துக்கலாம். கொழுக்கட்டைக்கெலாம் வந்து டக்குன்னு நம்ம எடுத்து சமைக்க நல்லாயிருக்கும். இதில் வந்து வெறும் பச்சரிசின்னா கொஞ்சம் டைட்டாக இருக்கிற மாதிரி இருக்கும். அதால தான் வந்து ஒரு கப்பு பச்சரிசினா ஒரு கப்பு புழுங்கலரிசி அந்த மாதிரி ரேஷோவில் வந்து அரைச்சி வச்சுக்குவேன் எப்பயுமே. இது வந்து புட்டு, இடியாப்பம் எல்லாமே செய்யலாம் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா சாஃப்டாக வரும் நம்ம அந்த புழுங்கல் அரிசியும் இருக்கிறதுனால. ஃப்ரெண்ட்ஸ், இதுக்கு வந்து நம்ம இப்போ தாளிப்பு போட்டுக்க போகிறோம். முதல்ல வந்து கடுகு, இதில் வந்து காஞ்ச மிளகா சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். அதுக்கப்புறம் வந்து சீரகம், உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு வந்து கொஞ்சம். இதெல்லாம் வந்து நம்ம கொழுக்கட்டை சாப்பிடும்போது நல்லா இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். கடலைப்பருப்பு இதெல்லாம் போட்டோம்னா கொழுக்கட்டை சாப்பிடும்போது சூப்பராக இருக்கும். இதில் பார்த்தீங்கன்னா பச்சை மிளகா, இஞ்சி, கொத்தமல்லி, கருவேப்பிலை, வெங்காயம் எல்லாம் வந்து பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். இதில் ரெண்டு மிளகாவும் போடுறேன் நான். பச்சை மிளகா, காஞ்ச மிளகா ரெண்டுமே போடுறேன். வந்து பச்சை மிளகா, இஞ்சி சேர்த்துட்றேன். அதுக்கப்புறம் வந்து வெங்காயம், கருவேப்பிலை.
இதை வந்து ரொம்ப நேரம் வதக்கணும்னு இல்லை ஃப்ரெண்ட்ஸ், சும்மா கொஞ்ச நேரம் வதக்கிட்டு தண்ணி ஊற்றிக்கலாம். மாவுக்கு தேவையான அளவு இதில் தண்ணி சேர்த்துக்க போகிறோம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வெங்காயம் வதக்கியாச்சு, தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ வந்து 3 கப்பு அளவுக்கு நான் மாவு எடுத்துருக்கிறேன். இதில் வந்து 4 கப்பு அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கிட்டேன். ஒரு கப்புக்கு வந்து 1.25 கப்பு அளவுக்கு தண்ணி ஊற்றியாச்சு. இப்போ கொத்தமல்லி போட்டுடலாம். கொழுக்கட்டைக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துடலாம். இதை இப்போ தண்ணி நல்லா காயட்டும், அதுக்கப்புறம் வந்து மாவை ஆட் பண்ணிக்கலாம். தண்ணி கொதிக்குது, நம்ம இந்த மாவை வந்து இதில் சேர்த்துடலாம். மாவு சேர்த்துட்டு நான் அடுப்பு ஆஃப் பண்ணிடுறேன். இதை வந்து நல்லா கட்டி இல்லாமல் நல்லா கிளறிக்கலாம். நல்லா இந்த தண்ணி சூடான தண்ணியில் நம்ம கொட்டினதுனால நல்லா கொழுக்கட்டை சாஃப்டாக வரும் ஃப்ரெண்ட்ஸ். அது இல்லாமல் விரிசல் மாதிரிலாம் விடாது. நம்ம பூரண கொழுக்கட்டெல்லாம் செய்கிறோம் பாருங்கள், இந்த மாதிரி ஸ்டெப்பில் வந்து நம்ம தண்ணி காய வச்சுட்டு இந்த மாதிரி பண்ணோம்னா விரிசலும் விடாது. ரொம்ப நேரம் ஆனாலும் ரொம்ப டைட் ஆகாது. சூடாக இருக்கிற வரையும் நல்லாயிருக்கும். கொஞ்ச நேரம் ஆச்சுன்னா ஒரு மாதிரி கல் மாதிரி ஆகிடும். அந்த மாதிரிலாம் ஆகாது. நல்லா நல்லா தண்ணி காஞ்சிட்டு இந்த மாதிரி மாவு கொட்டி கிளறிட்டோம்னா நான் ரொம்ப நேரம் ஆனாலும் கல் மாதிரி ஆகாத சாஃப்டாகவே இருக்கும். இது வந்து உருட்டி உருட்டி ஒரு பிளேட் இன்னொரு பிளேட்டுக்கு வச்சிட்ருக்குறோம். ஃப்ரெண்ட்ஸ், ஒரு 10 நிமிஷத்துக்கு மேலேயே ஆயிடுச்சு. கொழுக்கட்டை வெந்திருக்கும், எடுத்துடலாம். சூப்பராக வெந்துருச்சு. எடுத்து ஒரு கிண்ணத்தில் போட்டுக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், நல்லா வந்து சூப்பராக வெந்தாச்சு. இப்போ வந்து எல்லாத்தையும் எடுத்து போட்டுக்கலாம். நல்லா செம்ம சாஃப்டாக இருக்குது. நான் அங்கே எடுத்துகிட்டு போய் காட்டுறேன் பாருங்கள். இப்போ வந்து எப்படி இருக்குதுன்னு டேஸ்ட் பண்ணி சொல்லுங்கள்.
எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். செம்ம சாஃப்டாக இருக்குது, சூப்பராக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். வேறு லெவல் இருக்குது, அவ்வளோ சாஃப்டாக இருக்குது.
நல்லா அவ்வளோ சாஃப்டாக இருக்குது பாருங்க, செம்ம சாஃப்டாக இருக்குது.
வெங்காயம் மசாலாலாம் வந்து செம்ம தூக்கலாக இருக்குது.
ஒரு காலத்தில் வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் அடிக்கடி சாப்பிடுவோம். இப்போ வந்து ரொம்ப பீரியட் குறைஞ்சி போச்சு.
ஆமாம்,
ஏன்னா நிறைய வேலைகள், பலதரப்பட்ட வேலைகள் செய்கிறதுனால இதை அதை செய்கிறதுக்கு வந்து கொஞ்சம் டைம் வந்து நமக்கு மேட்ச் ஆகலை.
அடிக்கடி செய்வோம் முன்னாடிலாம்.
செம்மையாக இருக்கு. ஆனால் செம்ம சூப்பர்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் நமக்கு இன்னைக்கு வந்து நைட் டின்னர். இதுதான் சூப்பராக இருக்குது.
இது நீங்கள் வந்து டின்னராகவும் யூஸ் பண்ணிக்கலாம், ஒரு ஸ்நாக்ஸ் மாதிரி கூட சாப்பிடலாம். ஆனால் எங்களுக்கு இப்போ நைட்டு டின்னர் தான்.
ஆமாம்.
நீங்களும் இதை செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு.